அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த சூரிய கிரகத்தினுடைய வலுவானது நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து இருக்கக்கூடிய ஜாதகராக இருப்பாங்க. அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு ஆளுமை நிறைந்ததாக இருக்குங்க. 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 10 பேரை எப்படி வேலை வாங்கணும், அவர்களை எவ்வாறு கையாள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அதிகார தோரணையோடும் ஒரு ஆளுமையோடையும் செயல்படக்கூடிய நபராக இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க. இவர்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த பொறுப்பை வந்து சரியான நிலையில முடிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு அத்தாரிட்டி அப்படிங்கிறது இவர்களுடைய மனோநிலையில இவருடைய குணாதிசயத்துல இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இவர்கள் எப்பவுமே ஒரு முதன்மையாக ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது, லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படும். குழந்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெஞ்சில் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு நிகழ்வுக்கு வந்து முன்னிலையில வரக்கூடிய நபராக யார் இருப்பாங்க அப்படின்னா அந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது, செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிறது இவங்க அதிகமா விரும்புவாங்க. ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு கவனிப்புங்கிறது விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு வெகுமதி, ஒரு பிரைடையும், ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபராக வந்து இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க. ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இவங்க எதை செஞ்சாலுமே நான் என்கிற ஒரு ஈகோ கிளாஸ் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. சூரியனுடைய வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாமே எல்லாரையும் கட்டி ஆளக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்களாக இருப்பாங்க. அப்போ ஒரு அரசியல் ஈடுபாடக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களா இருப்பாங்க. இவங்க ஒரு ரோட்ல நடந்து வந்தா கூட 10 பேர் மதிக்கக்கூடிய வகையில தான் இவங்களுடைய ட்ரெஸ் கோடு எல்லாமே இருக்கும். மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய விதத்துல ஒரு அதிகார தோரணையோட இருக்கக்கூடிய நபராக வந்து இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க. இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மற்றவர்களை ஆளுமை செலுத்தக்கூடிய விதமாக தான் இருக்கும். இவங்க இந்த பேர் புகழ் அப்படிங்கிறத விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த செயலை எடுத்தாலும் அதற்கு மறைமுகமா இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, நான் முன்னிலையாக இருக்க வேண்டும், எனக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் பேர் புகழும் எனக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிறத நோக்கமாகத்தான் இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அது குறிப்பாக வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்லக்கூடிய ஜாதகங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம லக்னம் ஏழ்பி லக்னம் செல்கிறது, அல்லது மேச லக்னம் ஏழ்பி லக்னம் செல்கிறது, தனுசு லக்னம் ஏழ்பி லக்னம் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், மகர லக்னம் ஏழ்பி லக்னம் உத்திராட நட்சத்திரம் 2, 3 4 பாதங்கள் செல்லக்கூடிய ஜாதகர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளுமை அதிகாரம் தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஃபேம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாம் உயர் பதவிகள், அந்தஸ்து, வெகுமதி இது எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுக்காக இவங்க போராடக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. அதனால இந்த அகங்காரம் அப்படிங்கிறது இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த தலைவலி அப்படிங்கிறது அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோபம் அப்படிங்கிறது வருமானா நிச்சயமாக வருங்க. எளிமையாக அவர்களை புகழ்ந்தீங்க அப்படின்னா அவங்க புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அப்போ அவங்க சாப்பாடே கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, அந்த புகழ் கிடைச்சிச்சுன்னா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க வந்து சாப்பிடக்கூடிய உணவுல ஒரு சின்ன குறைபாடு இருந்தாலும் இவங்களால வந்து அதை சகிக்க முடியாது. சோ உப்பு கொஞ்சம் கூட்டினா கூட ஒரு கோபமும் ஒரு அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. அப்ப இவங்களுடைய செயல்பாடுகள், இப்போ உதாரணமா ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னா காரண காரியம் இல்லாமலே முதல்ல வந்து அதை எடுத்து செய்யக்கூடிய அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த சூரியன் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு அவங்களுடைய வீட்டினுடைய வாஸ்து எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த கிழக்கு பகுதியை அதிகமா பயன்படுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. அவங்களுடைய வீடு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிழக்கு பகுதியில வாசல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. இவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைகள் எல்லாமே ஒரு ஆளுமை அதிகாரம் நிறைந்த ஒரு துறைகளை தேர்ந்தெடுப்பாங்க. ஒண்ணு IAS அதிகாரிகளாக வாய்ப்புகள் உண்டு, IPS அதிகாரிகள் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அரசு சார்ந்த துறைகள்ல பணியாற்றக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க, அரசியல் ஈடுபாடு உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா நீங்க இந்த சூரியன் வலுவாகக்கூடிய ஜாதகர்களை நீங்க பார்த்தாலே தெரியுங்க, அதாவது இவங்க தனியா இருக்கவே முடியாது இவங்களால. இவங்க ஒரு 10 பேரோட ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய நபராகவும் ஒரு அதிகாரம் தோணியோடு இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு யாருமே வந்து சரியான ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாம் கொடுக்கல அப்படின்னா இவங்க ஒதுங்கியே இருந்துருவாங்க. அதாவது இவங்களெல்லாம் வந்து எளிமையா வந்து இவங்களுடைய அந்த நானுங்கிற தன்மையில இருந்து இவங்களை கீழே இறக்கி கொண்டாடவே முடியாது. சோ அப்போ இந்த தன்மைகள் எல்லாமே இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். தலைமை பண்பிலையும் அரசியல் ஈடுபாடுகளையும் அரசாங்க துறைகளிலையும் பணியாற்றக்கூடிய நபராகவும் மருத்துவம் சார்ந்த துறைகளிலையும் பணியாற்றக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. அரசியல்வாதிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குங்குமம் போட்டு பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்ல வரக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவருடைய பேச்சு அப்படிங்கிறது ஒரு அதிகார துணி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். பேசாமலே தன்னுடைய செயல்களை ஒரு ஆளுமையோடு செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள். சோ இந்த அதிகாரம் ஆளுமை இருக்கிறதுனால இவருடைய இல்லற வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இங்க கம்மியாவே இருக்குங்க. அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சில நேரங்கள்ல பலனளித்தாலும் சில நேரங்கள்ல அவருடைய குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகளை அது ஏற்படுத்துகிறது. உங்கள் தன்னை உயர்த்திக் கொள்வதிலும் தன்னை புகழ்ச்சி அடைவதிலையும் பெருமிதம் கொள்வதிலையும் அதிக ஆர்வம், அதற்கான செயல்பாடுகளை செய்யக்கூடிய நபராக இந்த சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கிரகத்திற்கான தன்மைகள் என்ன அப்படிங்கிறத குறித்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.